வணக்கம், இது ClapBox வழங்கும் வரிகளின் முகவரி. நான் உங்கள் மஷூக் ரஹ்மான். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மாரிசன் படத்தில் FaFa அப்படின்னு வந்திருக்கக்கூடிய சாங். ஃபஹத் ஃபாசில் அவர்களுடைய பெயரையே சுருக்கி பாடலின் துவக்கமாக வைக்கப்பட்டு எழுதப்பட்டுள்ள இந்த பாடல். இந்த பாடலை எழுதியிருப்பவர் மதன் கார்கி அவர்கள். இந்த பாடலுடைய வகைமையை பார்த்தோம்னா, இது வந்து கதாபாத்திரத்தை கதையில் நிறுவுவதான ஒரு பாடல், கேரக்டர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் என்று சொல்லலாம். பாடலில் தோன்றக்கூடிய கதாபாத்திரம் வாயசைக்காமல் அது தன் போக்கில் போய்கொண்டே இருக்கும். அந்த காட்சிகளை ஒரு சமிக்ஞையாக வைத்துக்கொண்டு, ஒரு ஒரு சிக்னலாக, ஒரு அடிப்படையாக கொண்டு பாடல் அந்த கதாபாத்திரத்தை திரையில் நிறுவி கொண்டிருக்கும், விவரித்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாண்டாஜ் சாங் தான் FaFa பாடல். இந்த பாடலுடைய துவக்கமே பார்த்தீங்கன்னா, ஊருக்குள்ளே யாருக்கும் நேரம் இல்லையே, நேரம் உள்ள ஆளுக்கோ யாரும் இல்லையே அப்படின்ற ஒரு நறுக்கு தெரித்த மாதிரி ஒரு அழகான வரி. இதில் வந்து நம்ம லைஃப்பில் பிஸியாகவே இருக்கக்கூடியவர்களுக்கும் நேரம் இருக்காது. அவர்கள் ஓய்வு காலத்திற்கு வரும்போது அவர்களுக்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அதே மாதிரி எந்த வாய்ப்பும் கிடைக்காமல் வாய்ப்புகள் தவறி தவறி தனிமைப்படுத்தப்பட்ட ஒருவனுக்கும் இதே தான் பொருந்தி போகுது. அப்படி ரெண்டு எதிர் துருவத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களின் வாழ்வியல் சூழலையும் அதனால் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளையும் அழகாக நாலு வரிக்குள்ள மதன் கார்கி அவர்கள் அப்படி அனாயசமாக கொடுத்துட்டு போயிருக்கிறார். இந்த பாடலில் மேலும் எனக்கு பிடித்த சில வரிகளை பார்க்கலாம். பாடலுடைய இறுதி வரிகள், ஹாப்பியான நல்லவன் தான் யாருன்னு காட்டுமா, ரூல்ஸ் எல்லாம் ஃபூல்ஸுக்குன்னு சொல்லுது ஹாட்டுமா அப்படின்னு முடிச்சிருக்கிறாரு. இதில் ரெண்டு விஷயங்கள் அடங்கியிருக்கு. ஒன்று, இந்த வரிகள் அப்படியே சமூகத்தின் நிலைப்பாட்டின் மீது அல்லது போக்கின் மீதான சாடலாகவும் இருக்கிறது. ரெண்டாவது, நான் முதல்ல இந்த காணொலியின் துவக்கத்தில் சொன்ன மாதிரி இது ஒரு கேரக்டர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சாங். டெக்னிக்கலாக லிரிக் ரைட்டர் ஆகணும்னு நினைக்கிறவங்க இதை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சா நல்லாயிருக்கும். அந்த துவக்க வரிகள் பார்த்தீங்கன்னாலும், ஊருக்குள்ளே யாருக்கும் நேரம் இல்லையே, நேரம் உள்ள ஆளுக்கோ யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த கதாபாத்திரத்தின் மனநிலையை சொல்லி தான் துவங்கியிருக்கிறாரு. அதே மனநிலையை சொல்லி தான் இங்கே முடிக்கிறாரு. அந்த கதாபாத்திரம் இன்னொரு பரிணாமம் எடுப்பதற்கு இந்த மனநிலை தான் காரணம் அப்படின்றத நமக்கு பாடல் வழியாக கடத்தக்கூடிய வரியாக இருக்குது. அதே நேரத்தில் ரூல்ஸ் எல்லாம் அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான், அதை மீறுபவர்கள் சமூகத்தில் எங்கோ போய் விடுகிறார்கள் என்ற ஒரு விரக்தி மனநிலைக்கு இந்த கதாபாத்திரம் வருது. இந்த வரிகளின் மூலமாக அந்த கதாபாத்திரத்தை அழுத்தமாக பதிய வைக்கிறார் மதன் கார்கி அவர்கள். கதையோட்டத்தோடு பாடல் எழுத வேண்டிய சூழல் வந்தால் இந்த பாடல் ஒரு ரெஃபரன்ஸாக இருக்கும் வருங்கால பாடலாசிரியர்களுக்கு என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பாடலுடன் நல்ல பார்வையுடன் உங்களை சந்திக்கிறேன். இது ClapBox வழங்கும் வரிகளின் முகவரி. நான் உங்கள் மாஷுக் ரஹ்மான். நன்றி, வணக்கம்.